வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவர்கள். அந்த முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆகவே முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவன் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணமே, தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும், உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பது.
அதிமுகவின் தொண்டர்களை ஒருங்கிணைத்து அதிமுகவை பாதுகாப்பதை விட பாஜகவின் கூட்டணியை வலுப்படுத்துவதே முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் நோக்கமாக இருக்கிறது. அதிமுகவில் இருக்கக்கூடிய முத்தரையர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். குபேந்திரன் ரெங்கசாமி வேண்டுகோள். சில காலங்களாக தொடர்ந்து தென் மாவட்டங்களில் சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்களை சட்டமன்ற உறுப்பினர் பட்டியலிலும் அமைச்சர் பட்டியலிலும் பெரும்பான்மையாக அமர வைப்பது மட்டுமல்லாமல் அதிமுகவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முத்தரையர்களை கொடிகளை கட்டவும் கோஷம் போடவும் மட்டும் பயன்படுத்திவிட்டு அவர்களை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்துவதே அதிமுகவின் நோக்கமாக இருக்கின்றது. அந்த வரிசையில் அமைச்சர் செங்கோட்டையன் செயல்படுகின்றாரா என்ற கேள்வியும் எழுப்புகிறது தேசிய முத்தரையர் ஒருங்கிணைப்பு குழு.